அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். சுற்றி எழில் கொஞ்சக்கூடிய இயற்கை வளம் மிகுந்த ஒரு பகுதியில் நாம் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று தானே நினைக்கிறீர்கள்? ஆம், இயற்கை வளங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஓர் பசுமை வழி சாலையில் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் காண இருக்கும் நபர்கள் டயாலிசிஸ் என்னும் உயிரை உயிர் வாழக்கூடிய நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய மக்களை சந்திக்க இருக்கிறோம். கீரல்வாடி, மேலகண்டை, கீழக்கண்டை, ஜமீன்புதூர், அத்திப்பட்டு என்ற இந்த கிராமங்கள் அழகாய் அமைதியாய் வாழ்ந்து கொண்டிருந்த காலங்கள் உண்டு. ஆனால் கடந்த சில வருடங்களாக அங்கு நீர்நிலை பாதிக்கப்பட்டு, நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டு, அதை அந்த நிலத்திலிருந்து வரக்கூடிய நீரை பருகக்கூடிய மக்கள் வாழும் நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய ஓர் அவலமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதை களத்தில் நேரடியாக காணலாம் என்பதற்காக நாம் சென்று கொண்டிருக்கிறோம். அந்த ஆலைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஓர் நீர்நிலை, இங்கு நீர் எந்த அளவிற்கு மாசுபட்டிருக்கிறது என்பதை நாம் நேரடியாக கண்டோம். இதுதான் அந்த சாய கழிவுகளை அந்த ஊர் நிலத்தில் விட்டு நிலத்தை மாசுபடுத்தக்கூடிய ஜெகதாம்பாள் என்னும் பேப்பர் நிறுவனம் என்று கூறுகிறார்கள், அட்டை தயாரிக்கும் நிறுவனம் என்று கூறுகிறார்கள். அந்த நிறுவனம், அந்த நிறுவனத்திலிருந்து வரக்கூடிய சாய கழிவுகளால் தான், அந்த கழிவு நீரால் தான் இன்று ஊர் மக்கள் பல்வேறு பாதிப்புகளுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். பல உயிர்களை இழ இழந்திருக்கிறார்கள். பலர் வாழும் நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள்.
எள்ளுவாய பூக்களையே எரடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சிருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா. கொல்லையில வாழையல கொட்டடியில் கோழி குஞ்சு அத்தனையும் மோகத்தை சொல்லுதையா. ஆடும் ஆடும் வெறும் வாய மெல்லுதையா. காத்தோட உன் வாசம், காடெல்லாம் உன் பாசம், ஊத்தாட்டம் உன் நினப்பு ஊறுதையா.
சால் சாப்பு வேணா வந்து நில்லையா, சாவையும் குரு போட்டு கொல்லையா. கல்லாக நின்னாயோ காலோக நின்னாயோ, கண்ணே நீ திரும்பி வரணும் வீட்டுக்கு. மல்லாந்து போனாலும் மண்ணோடு சாஞ்சாலும் ஐயா நீ பெருமை சாதி சனத்துக்கு. தலச்சம் புள்ளை இல்லாம சரிஞ்சதத்தனாட்சி நீயே எங்க ராசாவா களத்துக்கு. தாயோட பாரோ மாசம் பத்தையா தாங்கா.
அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். ஒரு கிராமத்துல கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து கிராமங்கள் ஒட்டுமொத்தமாக சேர்த்து பார்த்தோம் என்று சொன்னால் அதுல ஒரு அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கு, மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம். அங்க போய் நம்ம விசாரிக்கும் பொழுது சொல்லக்கூடிய தகவல் அதிர்ச்சிகரமா இருக்கு. எத்தனை டயாலிசிஸ் பேஷண்ட் இருக்காங்கன்னு கேட்கும் பொழுது மாத்திரை வாங்கக்கூடிய நபர்கள், டயாலிசிஸ் பண்ணக்கூடிய நபர்கள் மொத்தமும் சேர்த்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் இருப்பதாக ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை சொல்றாங்க. இதற்கு என்ன காரணம்னு நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது ஒரு ஊர்ல, மேலகண்டைன்ற ஒரு ஊர்ல, கீரல்வாடி, ஜமீன்புதூர் இது போன்ற ஒரு சில நான்கைந்து பஞ்சாயத்து சேர்ந்த ஒரு ஊர். அந்த ஊருக்கு நடுவுலையே ஆன் ரோட்லேயே ஒரு நிறுவனம் இருக்கு. என்ன நிறுவனம்னா பேப்பர், அந்த பேப்பர் எடுத்துட்டு வரதை நம்ம காட்டுறோம். அந்த வணிக நிறுவனம், அந்த தொழிற்சாலை சாய கழிவுகளை, அங்கிருந்து வரக்கூடிய சாய கழிவுகளை அந்த நிலத்துல தான் விடுறாங்க. ஆக்சுவலா ஒரு ரூல் ஒன்று இருக்கு, சாய கழிவுகள் சுத் அசுத்தமானது, அதை சுத்தப்படுத்தி தான் த தரையில விடணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஆர்டர் இருக்கு, ஜீவோ இருக்கு, அரசாங்கம் விதித்த ஒரு ஆர்டரே இருக்கு. நிலத்தடி நீர் மாசுபடுவதால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகள் என்னன்றதை பத்தி நம்ம சற்று சிந்திச்சு பார்த்து, இவ்வளவு பின்விளைவுகள் இருக்குன்னும் பொழுது அதற்கு நம்ம அனுமதி கொடுக்க மாட்டோம். ஆனா அங்க இருக்கக்கூடியவர்கள், அந்த ஊரை சார்ந்த மக்கள் பலர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றது அந்த சுகாதார, அந்த ஆரம்ப சுகாதார நிலையம், மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் அங்க விசாரிக்கும் பொழுது மட்டும்தான் தெரியுது மக்கள் யாரும் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. ஏன்னா நம்ம முதல்ல போய் பேசும் பொழுது எங்க ஊர்ல இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு, டயாலிசிஸ் பண்றவங்களா இருக்காங்கன்னு சொன்னவர் பேட்டி கொடுப்பீங்களான்னு கேட்டதுக்கு முடியாது, எங்க ஊர்ல பேட்டி கொடுத்தோம்னா என்ன ஒரு மாதிரி பார்ப்பாங்க, என்ன தள்ளி வச்சிருவாங்க, பேச மாட்டாங்க.
ரொம்ப வருத்தமா இருக்கு. போகும்போது அந்த சாய ஆற்று அந்த நீர்நிலைகள்ல இருக்கக்கூடிய அசுத்தங்களை பார்க்கும்பொழுதே தெரிகிறது இது என்ன மாதிரியான ஒரு சூழல்ல இருக்காங்க அந்த ஊர் மக்கள் அப்படின்றத பார்க்கும்போது. நீரின்றி அமையாது உலகு என படித்திருக்கிறோம், ஆனா அதை அனுபவிச்சு இருக்கோம் நாம. நீர் பற்றாக்குறையால் ஏற்படும் ஒரு சில அந்த கோடை காலங்களில் குடம் குடமா தண்ணி எடுப்பதற்கு வெளியே போயிட்டு எடுத்துட்டு வந்த காலங்கள்லாம் உண்டு. ஆனா நாம இருக்கக்கூடிய அந்த நிலத்தடி பகுதி நீர் மாசுபடக்கூடிய அளவிற்கு ஒரு தொழிற்சாலை ஏற்படுகிறது என்று சொன்னால் அந்த தொழிற்சாலை மக்களுக்கு தேவையான்னு பார்த்தோம்னா அது இல்லை. ஆனா டயாலிசிஸ் பண்ணக்கூடிய பேஷண்ட் இவ்வளவு பேர் இருக்காங்கன்றதை நினைக்கும் பொழுது வருத்தத்தின் உச்சம்தான். இது போன்ற நிறுவனங்களை எதற்காக தொடர்ந்து நடத்த விடுகிறார்கள்? அந்த நிறுவனத்தை இழுத்து மூடுவதற்கான முயற்சிகள்ல ஏன் ஈடுபடலை? நீங்க சும்மா நம்ம என்ன சொல்லுவோம், பாலித்தீன் கவர் போடாதீங்க, பிளாஸ்டிக் கவர் போடாதீங்க, இதனால வந்து நிலத்தடி நீர் வந்து கிடைக்காம போயிடும், நீர் கிடைக்காது, நிலத்தடி நீர் வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா நிலத்தடி நீரை மாசுபடுத்துகிறார்கள். மாசுபடுத்துறது எப்படின்னா, அப்படியே அந்த சாய நீங்க நம்ம அந்த காணொலியிலே சொல்லியிருப்போம், போகும்பொழுதே அந்த ஒரு பேட் ஸ்மெல் வரும். ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு இருக்கும் அந்த ஸ்மெல், ஒரு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். கம்பெனி வந்துருச்சுன்னு தெரிஞ்சிடும். அப்போ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எத்தனை பேர் டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும்? நான் அந்த மேடம் கிட்ட கேட்கும்போது, நர்ஸ் கிட்ட கேட்கும்போது சொல்றாங்க அதிகமாக இருக்கா இந்த பகுதியில் போது, அப்படிலாம் எனக்கு தெரியாதுன்னு சொல்லி மழுப்புறாங்க. நிறைய பேர்கிட்ட கேட்கும்பொழுது அந்த ஊரை காட்டி கொடுப்பதற்கு, எங்கள் ஊரில் நல்லா இருக்க தண்ணி, நாங்கள் கேன் தண்ணி தானே வாங்கி குடிக்கிறோம், இங்கே நாங்கள் தண்ணி குடிக்கிறது இல்லையே, ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் போய் எடுத்துட்டு வரோமே. அரசு அங்கே இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர்கள்லாம் உதவி செய்கிறாங்க அந்த மக்களுக்கு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர்களுடைய சொந்த நிலத்துல தண்ணி எடுத்து குடிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குன்னா அது ரொம்ப வருத்தமான விஷயம். நிலத்தடி நீரோட தொழிற்சாலை கழிவுகள் கலப்பதனால வேளாண்மைக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய மருந்துகளும் அதுல கலக்குது இல்லையா? இது போன்ற கழிவுப் பொருட்கள் கலப்பதனால நிலத்தடி நீர் வந்து மாசடையுது. இது இது வந்து சாதாரணமாக நம்ம கடந்து போற ஒரு விஷயமே இல்லை. அதிக அளவு தண்ணீர் மாசுபட்டதுன்னு சொன்னா கிட்னி ஃபெயிலியர் ஆகும். ஃபர்ஸ்ட் கிட்னி ஃபெயிலியர் ஆன பேஷண்ட்ஸ் அங்க நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. நீரோ நீர் கூட கேட்மியம்ன்ற ஒரு வேதிப்பொருள் கலக்கும் பொழுது அது மாசடைந்து நீரின் நச்சுத்தன்மை, நீரை நீரையே நச்சுத்தன்மை உடையதாக மாற்றக்கூடிய ஒரு கன உலோகம் தான் அது. அந்த நிறுவனத்திலிருந்து வரக்கூடிய கழிவுகள், கழிவு நீரை வந்து சுத்தப்படுத்தி தான் நீரில் விடணும்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது இந்த நச்சுத்தன்மை வாய்ந்த மெர்க்குரி கூட்டு பொருட்களை நிலத்துல விடும்போது என்ன ஆகுது? மனிதர்கள் வாழ தகுதியற்ற கிராமமாக மாறிக்கொண்டிருக்கிறது அந்த நான்கைந்து கிராமங்கள். மாசடைந்த ஏறால் நீர் நீர்னால ஏற்படக்கூடிய நோய்கள் சாதாரணதல்ல. உடல்ல இருக்கக்கூடிய அந்த ஆக்சிஜனை சுவாசிக்கக்கூடிய அளவு குறைந்து உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய நிலைமை இருக்கு. குழந்தைகள் பிறந்தவுடன் இறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இவ்வளவு பெரிய பாதிப்புகள் இருந்தும் அந்த நிறுவனம் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக அந்த நிறுவனம் இயங்கிட்டு இருக்கின்றாங்க. இது சம்பந்தமாக நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருந்தோம். அந்த காணொலியை படித்து விட்டு என்ன சொல்றாங்க, அந்த சவரம்பாக்கம்ன்ற ஒரு ஊரை சார்ந்த ஒரு சகோதரர் சொல்றாரு, எங்க ஊர்ல ரெண்டு பேர் வேலை செஞ்சாங்க அந்த நிறுவனத்துல மூன்று நாட்களாக, மூன்று வருடங்களாக, சாரி மூன்று வருடங்களாக அங்க வேலை செஞ்சாங்க. அந்த நபர்கள் இன்று ஒருவர் கேன்சரால் இறந்துட்டார், ஒருத்தர் கிட்னி ஃபெயிலியர் ஆகி இறந்துட்டார், டயாலிசிஸ் பண்ணிட்டு இருந்து. டயாலிசிஸ் என்பதை ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொன்னால் மரணத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள் தான் அர்த்தம். மரணத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய உறவுகள் அங்கு ஐம்பதுக்கும் அதிகமாக இருக்கிறார்கள். மரணத்தை தழுவிய உறவுகள் இருபதுக்கும் மேல் இருக்கிறார்கள்.
இதையும் மீறி அந்த ஜெகதாம்பாள் என்ற அந்த நிறுவனம் அந்த பேப்பர் வந்து கூலா மாற்றி அனுப்புறாங்களாம். அதற்கு எங்க ஊர் தான் கிடைச்சதா, எங்க பகுதி தான் கிடைச்சதா? மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் செயல்படக்கூடிய ஒரு நிறுவனம், ஒரு தொழிற்சாலை மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய அந்த கிராமத்தின் நடுவே செயல்படுகிறது என்று சொன்னால், இது இத்தனை உயிர்களை பலிவாங்கிய பிறகும் தொடர்ந்து செயல்படுகிறது என்று சொன்னால், இதே நிலைமைதான் நாளை செய்யூருக்கும் ஏற்படும். செய்யூரில் இருக்கக்கூடிய அந்த எஸ்பிஎல் நிறுவன நீர்நிலை மாசுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் அப்படியே கழிவு நீரை விடுறாங்க குடியிருப்பு பகுதியில். அது நிலத்துல போயிட்டு ஊறி நிலத்தடி நீரை மாசுபடுத்தும் கண்டிப்பா. அது மட்டும் இல்லாமல் காற்றின் மூலமாகவும் நம்ம மாசுபடுகிறோம். நீங்க ஃபார் சும்மாங்க யா யாருமே வேண்டாம், நம்ம கடந்து போறோம், ரோடு போடுறாங்க, போட்டுக்கிட்டு இருக்கும்போது கடந்து போகும்போது அந்த தாருடைய ஸ்மெல் நம்ம சுவாசிச்சிட்டோம்னா இரண்டு நாட்களுக்கு அந்த தொண்டை எரிச்சலா இருக்கும். நீங்க அனுபவிச்சிருப்பீங்க, எல்லாருமே அனுபவிச்சிருப்போம். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, யாரும் அனுபவிக்காம இருக்கவே முடியாது. ஏன்னா கார்ல ஃபுல்லா ஏசியை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போனா கூட அந்த ஸ்மெல் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வரும். அப்பேற்பட்ட தாரை வந்து தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம் செய்யூர்ல இயங்கிட்டு இருக்கு. அந்த நிறுவனம் அனாதீனம் நிலத்துல இயங்கிட்டு இருக்கு, அரசாங்க அனுமதி இல்லாம இயங்கிட்டு இருக்கு, அரசு அதிகாரிகளின் துணையோட இயங்கிட்டு இருக்கு. இது சம்பந்தமாக நம்ம மாவட்ட ஆட்சியரை சந்திச்சிருக்கோம், வட்டாட்சியரை சந்திச்சிருக்கோம், கோட்டாட்சியரை சந்திச்சிருக்கோம். எதற்கும் பலன் இல்லை என்பதால் தலைமைச் செயலகத்தில் போயிட்டு தலைமைச் செயலாளரிடம் மனு கொடுத்திருக்கிறோம். அந்த மனு மீது நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கு. யாருக்கு என்னன்னு தெரியல. செய்யூரில் இருக்கக்கூடிய மக்கள் வாழும் வரை சுகபோகமாக வாழ வேண்டும், எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் என்னுடைய வேலைகள் பல வேலைகள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் விட்டுட்டு தலைமைச் செயலகத்துக்கு போய் அதிகாரிகளை பார்த்து, அது துறை சார்ந்த அமைச்சர்களை பார்த்து நடவடிக்கை எடுப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு தான் இருக்கோம். நிச்சயமாக இது போன்ற சட்டத்திற்கு விரோதமாக, சட்டத்திற்கு புறம்பாக, சட்டத்தை மீறி செயல்படக்கூடிய நிறுவனங்கள், மக்கள் விரோத செயலில் ஈடுபடக்கூடிய இந்த நிறுவனங்கள், இதெல்லாம் மக்கள் விரோத செயல் தான் சொல்ல முடியும். நைட்ல அந்த புகை வெளியே வருது. நான் அன்னைக்கு ஒரு நாள் பன்னெண்டு மணிக்கு வரும்போது லைவ் போடுறேன். அந்த அதை சுவாசிச்ச எனக்கு சுவாச கோளாறு ஏற்படுது, தொண்டையில கரகரப்பு ஏற்பட்டது. அது அதை நினைக்கும் போதே இருமல் வரக்கூடிய சூழல். அந்த அளவுக்கு அது ஒரு அகோரமான ஒரு ஸ்மெல்லு. அதை அதை சுவாசிக்கிறதுன்றது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்கும் இல்லையா? ஒரு சிலரை பார்க்கும்போது நம்ம அருவருப்பா வெளியே விலகி போவோம். அது போன்ற ஒரு அந்த சுவாச கோளாறு ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயல் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புகைகள் வெளியே போகுது, தார் உருவாக்குறாங்க. அங்கே நிறுவனம் நடத்துவதற்கு அனுமதியே இல்லை. ஆனால் வட்டாட்சியர் போய் கேட்கும்போது லெட்டர் வச்சிருக்கோம், ஹெட் ஆஃபீஸில் இருக்கிறாங்க, லெட்டர் பிடிஎஃப் எடுத்து அனுப்புங்கன்னு சொல்லி கேட்பதற்கு கூட நமது அதிகாரிகளுக்கு துணிவில்லைன்றதை நினைக்கும் பொழுது சற்று வருத்தமாகவே இருக்கிறது. என்ன இருந்தாலும் இது போன்ற குற்ற செயல்களில் ஈடுபடக்கூடிய நிறுவனத்தை பூட்டி சீல் வைக்கும் வரை ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். நிச்சயமாக மக்களுக்கான பணியில் என்றும் தொடர்ந்து நீடித்து நிற்போம் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமையுறவுகளே. மற்ற சந்திப்போம். ஜெயஹிந்த்.